எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
ஒவ்வொரு முறையும் கவர்னர் அவர்கள் சட்டசபைக்கு வரும்போது இது ஒரு தொடர் கதையாகவே நடந்துகிட்டு இருக்கிறது. இது நாட்டுக்கும் மக்களுக்கும் இது ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. ஆளுநர் என்பவரும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் நகமும் சதையும் போல இணைந்து பயணிச்சாதான் நாட்டுக்கும் மக்களுக்கும் அது நல்லது. இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் நடக்காத விஷயங்கள் இன்னைக்கு சட்டசபையில நடந்துகிட்டு இருக்கு. இது ஒட்டுமொத்த தமிழ் மக்களாகிய நமக்கு ஏற்பட்ட ஒரு தலைகுனிவாக தான் இதை நான் பார்க்கிறேன். இது தேர்தல் அரசியல், இங்க மறைமுகமாக பேச வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்லை. அதனால உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், நிச்சயமாக யாருடன் பேச்சுவார்த்தை நடந்தாலும் நாங்கள் ஓப்பனாக வெளிப்படையாக தான் அந்த பேச்சுவார்த்தையை தொடங்குவோம். என்ன 100 கட்சியா இருக்குது இங்க கூட்டணி இருக்கிறது 3 தான், அதிமுக, திமுக, பிஜேபி, இல்ல தனிச்சு இந்த 4 தான். முதல் முறையாக எங்கள் தலைவர், எங்கள் அன்பு தலைவர் இல்லாத ஒரு கொடி நாளை மிகுந்த வேதனையோடும் மீளா துயரத்தோடும் இன்னைக்கு இந்த கொடி நாள் விழாவை இன்னைக்கு கொடியை ஏற்றிருக்கோம். தலைமை கழகத்திலுமே தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு அனைத்து இடங்களிலும் கழக கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. கொடிக்காக ஒரு நாளை, எஸ்பெஷலி ஒரு கொடிக்கான ஒரு நாளாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை வரைக்கும் கேப்டன் ஆரம்பத்திலிருந்து இதுக்குன்னு ஒரு நாளை நாங்க வச்சு ஒரு ஒரு வருஷமும் இந்த கொடி நாளை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். முதல் முறையாக எங்கள் தலைவர், எங்கள் அன்பு தலைவர் இல்லாத ஒரு கொடி நாளை மிகுந்த வேதனையோடும் மீளா துயரத்தோடும் இன்னைக்கு இந்த கொடி நாள் விழாவை இன்னைக்கு கொடியை ஏற்றிருக்கோம். தலைமை கழகத்திலுமே தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு அனைத்து இடங்களிலும் கழக கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது.
ஆளுநர் வந்து சட்டமன்றத்தில் உரையாற்றும் போது வந்து முழுமையா உரையை படிக்கல. குறிப்பா வந்து தேசிய கீதம் வந்து பாடிதான் ஆரம்பிக்கணும்னு சொல்லி அந்த உரையை புறக்கணிச்சிருக்காரு. பாதியிலிருந்து அவையிலிருந்து வெளியே போய்
ஒவ்வொரு முறையும் கவர்னர் அவர்கள் சட்டசபைக்கு வரும்போது இது ஒரு தொடர் கதையாகவே நடந்துகிட்டு இருக்கிறது. இது நாட்டுக்கும் மக்களுக்கும் இது ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. ஆளுநர் என்பவரும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் நகமும் சதையும் போல இணைந்து பயணிச்சாதான் நாட்டுக்கும் மக்களுக்கும் அது நல்லது. இவங்க எதிரணிய மாதிரி எதிரும் புதிருமாக செயல்பட்டால் அதனால இன்னைக்கு பாதிக்கப்பட போவது தமிழ்நாடும் தமிழக மக்களும் தான். இது உண்மையிலேயே மிக மிக வருந்தத்தக்க ஒரு விஷயம். இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் நடக்காத விஷயங்கள் இன்னைக்கு சட்டசபையில நடந்துகிட்டு இருக்கு. இது ஒட்டுமொத்த தமிழ் மக்களாகிய நமக்கு ஏற்பட்ட ஒரு தலைகுனிவாக தான் இதை நான் பார்க்கிறேன். நான் என்ன சொல்றேன்றதே புரிஞ்சிக்காமையே மீடியால நீங்க தமிழ்ல தான் நான் சொல்றேன், தெளிவா சொல்றேன். அப்பயுமே வந்து நாங்க சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்து தான் நீங்க எல்லாரும் பதிய வைக்கிறீங்க. மீண்டும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், நான் என்ன சொல்றேனோ அதை கரெக்டா நீங்க நியூஸ்ல போடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். அன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் முடிஞ்ச உடனே உங்களை அழைத்தோம். அழைச்சு நாங்க என்ன சொல்றோம், எங்க மாவட்ட செயலாளர்களுடைய கருத்துகள் இன்னைக்கு கேட்கப்பட்டிருக்கிறது. இது முதல் ஆலோசனை கூட்டம் தான். மீண்டும் ஆலோசனை கூட்டம் அப்பொழுது எங்களுடைய இறுதி முடிவை நாங்கள் சொல்லுவோம். நான் தெளிவாக சொல்கிறேன், இது ஒன்லி டிஸ்கஷன் தான், டிசிஷன் கிடையாதுன்றதையும் நாங்கள் சொல்கிறோம். அப்போ மாவட்ட செயலாளர் கருத்து என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி நம்ம வந்து 40 தொகுதியிலும் தனிச்சு போட்டிடலாம் என்றது நம் மாவட்ட செயலாளர்கள் கருத்தாக இருந்தது. இன்னொரு கருத்தாக இருக்கின்றது பார்லிமெண்ட்டுக்கு 4 வழிதான். ஒன்று அதிமுக கூட்டணி, இன்னொன்று திமுக கூட்டணி, ஒன்று பாஜக கூட்டணி, இல்லை தனிச்சு களம் காணும். இது 4 தான். அப்போ தனித்துன்றது பெரும்பான்மையானவர்கள் சொன்னாங்க. வேறு சிலர் திமுக கூட்டணி என்று சிலரும், அதிமுக கூட்டணி என்று சிலரும், பிஜேபி கூட்டணி என்று சிலரும் சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னது நான் நல்லா புரிஞ்சுக்கங்க, மாவட்ட செயலாளர்கள் சொன்னது 2014 நமக்கு கொடுக்கப்பட்டது போல சீட்டு, அதாவது 14 சீட்டு கொடுத்து ரெஸ்பெக்டோட மரியாதையோட நமக்கு வந்து வழி நடத்துறவங்களோட நம்ம கூட்டணி அமைப்போம் என்பது அவங்க கருத்து தான். இது தலைமையின் கருத்தோ என்னுடைய கருத்தோ கிடையாது. ஆனா இன்னைக்கு எல்லா பிரஸ் அண்ட் மீடியால என்ன சொல்றீங்க, Premalatha Vijayakanth பொதுச் செயலாளர் வந்து 14+1 கொடுத்தாதான் அவங்க கூட கூட்டணி என்று சொல்றாங்கன்ற மாதிரி நீங்க போடுறீங்க. நாங்க என்ன சொல்றோன்றதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு நீங்க தயவு செஞ்சு போடுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். இது ஆலோசனை கூட்டம் தான். ஆலோசனை கூட்டத்துல எங்க மாவட்ட செயலாளர்கள் கருத்து தான் உங்ககிட்ட சொன்னோம். அதனால இன்றைக்கு மீண்டும் உங்களுக்கு சொல்றேன், அடுத்த ஆலோசனை கூட்டம் நடந்து அதில் நாங்கள் இறுதி முடிவெடுத்து அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வருதோ அதுதான் உண்மையான அறிவிப்பு. இப்பயும் நான் பார்க்குறேன், அந்த கூட்டணியில பேச்சுவார்த்தை போகுது, இங்க பேச்சுவார்த்தை போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் எந்த மறைமுகமும் இதுக்கு கிடையாது. இது தேர்தல் அரசியல். இங்க மறைமுகமாக பேச வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்லை. அதனால உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், நிச்சயமாக யாருடன் பேச்சுவார்த்தை நடந்தாலும் நாங்கள் ஓப்பனாக வெளிப்படையாக தான் அந்த பேச்சுவார்த்தையை தொடங்குவோம். அந்த பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு எட்டப்படுகிறது என்பதையும் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கட்டாயம் நாங்கள் தெரிவிப்போம். அதனால இன்னைக்கு யார் தலைமை ஏற்றிருக்காங்களோ, கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள், ஒன்று அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் தான் வந்து இதை பத்தி பேச்சுவார்த்தையை தொடங்கணும். இப்ப நாங்க தலைமை ஏற்றிருந்தா நாங்க போய் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கலாம். அதனால கூட்டணி தலைமையை ஏற்றிருப்பவர்கள் வந்து பேச்சுவார்த்தையை தொடங்கி நாங்களும் குழு அமைத்து அதன் மூலம் பேசும் பொழுதுதான் இது ஒரு இறுதி கட்டத்திற்கு வரும். அதற்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமாக நிச்சயமாக நாங்கள் தெரிவிப்போம்.
தேமுதிகவுக்கு எந்த கட்சியிலிருந்து அழைப்பு வந்திருக்கு? எந்த கட்சி?
அதுதான் நான் சொல்றேன், இன்னும் நாங்கள் அபிஷியலாக ஸ்டார்ட் பண்ணலன்றதையும் நான் தெளிவாக அன்னைக்கு சொல்றேன்.
யாராவது அழைச்சிருக்காங்களா, கூப்பிட்டுருக்காங்களா?
இல்லை, நான் அதை தான் சொல்றேன். இருக்கிறதே 3 தான். என்ன 100 கட்சியா இருக்குது இங்க கூட்டணி, இருக்கிறது 3 தான். அதிமுக, திமுக, பிஜேபி, இல்லை தனிச்சு இந்த 4 தான். அதனால தான் நான் சொல்றேன், எல்லாரும் வந்து இன்னைக்கு எங்களோட நட்புறவோட தான் இருக்காங்க, எல்லாரும் நட்புறவோட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வமாக நம்ம இன்னும் எந்த பேச்சுவார்த்தை தொடங்கலை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக தான் சொல்றேன். அதனால கூட்டணி தலைமை ஏற்று இருப்பவர்கள் தான் இதற்கான துவக்கத்தை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ பிஜேபி கூட்டணியோ கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் இதற்கான தொடக்கத்தை தொடங்கி எங்கள் குழுவுடன் வந்து பேசும் பொழுது அதற்கான நிச்சயமாக என்ன இறுதி நிலைப்பாடு என்பது உங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம். என்னுடைய இறுதி டிசிஷன் என்னன்றது அடுத்த ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு கூட்டணி தலைமை ஏற்று இருப்பவர்கள் எங்களுடன் நான் வந்து பேசும்போது, எங்கள் குழுவும் அவங்களோட போய் பேசும்போது தான் அந்த இறுதி நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கு சொல்ல முடியும். நாங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து அன்னைக்கு ஓப்பனாக எங்களுக்குள்ள டிஸ்கஷனை தான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன். அவர்களுடைய கருத்து என்னவோ அதை தான் உங்ககிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். எனவே இறுதி நிலைப்பாட்டை உங்களுக்கு நிச்சயமாக வெகு விரைவில் அறிவிப்போம்.
எந்த கூட்டணிக்கு சென்றாலும் இந்த ராஜ்யசபாங்கிற நிபந்தனை இருக்கிறது.
இல்லை, இன்னைக்கு நீங்கள்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அனைத்து கட்சியிலுமே வந்து ராஜ்யசபா இருக்காங்க, எம்பி இருக்காங்க. அப்போ தேமுதிக வந்து கேட்கறதுல என்ன தவறுன்றத என்னுடைய கேள்வி. இன்னைக்கு எந்த கட்சியில ராஜ்யசபா இல்லை, எந்த கட்சியில எம்பி இல்லை, ஏன் தேமுதிக அப்படி மட்டும் கேள்வி கேட்கிறீங்க? ராஜ்யசபா என்பதும் அரசியலில் ஒரு பிரிவு தான். அதனால அதை கேட்கின்ற எல்லா உரிமையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு இருக்கிறது. எப்படி மற்ற கட்சிகள் எல்லாம் ராஜ்யசபாவோட எம்பி சீட்டுன்னு பேசுறாங்களோ அந்த உரிமை தேமுதிகவுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்றோம். சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம்.